ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வா, உனக்காகத்தான் நான் காத்துக்கொண்டு இருக்கிறேன். நிறைய வலிகளோடும் வேதனைகளோடும் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு பொழுதும் என்னை சந்திக்க வரும் பொழுது எனக்கு ஏன் இவ்வளவு விதமான வலிகளை தருகிறீர்கள்? நான் பார்ப்பதற்கு பாவமாக இல்லையா? நான் பார்ப்பதற்கு எப்பொழுதும் உங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு நபர் போலத்தான் தெரிகிறேனா? ஆயிரம் வலிகளோடு வாழ்ந்து கொண்டும் ஆயிரம் வலிகளோடு இருந்து கொண்டும் இருக்கிறேன். எனக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை விதமான மாற்றங்களையும் இனி ஒவ்வொரு நாளும் பார்ப்பீர்கள். என்னடா இது, நமக்கு நம்முடைய தெய்வம் நல்லது செய்யுமா செய்யாதா என்ற குழப்பத்தை எல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள். காலம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த சந்தோஷத்தை கொடுப்பதற்கு வேறு யாரும் தேவையே அல்ல. இந்த வாராகி மட்டுமே போதும். நிறைய அழுகைகள், நிறைய வேதனைகள், நிறைய நிறைய குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டே இருந்த உங்களுடைய வாழ்க்கைக்காக நான் ஒரு முடிவு எடுத்துவிட்டேன். இதற்கு பிறகு இந்த பிள்ளைகளை கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த பிள்ளைகளுக்கு இதற்கு மேல் வலிகளையும் வேதனைகளையும் அள்ளி கொடுக்க கூடாது. நித்தம் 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 இந்த பிள்ளைகளுக்கு சந்தோஷம் என்ற ஒரு மாற்றத்தையும் சந்தோஷம் என்ற அடுத்தடுத்த கட்டங்களையும் மட்டுமே பார்க்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள், வாழ்க்கையில் நஷ்டங்கள் என்ற ஒன்றை கொடுக்கவே கூடாது என்று நான் முடிவெடுத்து விட்டேன். நிறைய யோகங்கள், நிறைய மாற்றங்கள், வேதனைகளோடு தான் நீங்கள் எப்பொழுதுமே சுற்றி கொண்டே இருக்கிறீர்கள். ஒவ்வொரு விதத்திலேயும் நீங்கள் என்னிடம் சொல்வது, நீங்கள் இந்த இடத்தில் எனக்கு உதவி செய்து இருக்கலாம், அந்த இடத்தில் எனக்கு உதவி செய்து இருக்கலாம், என்னை நீங்கள் சோதித்ததற்கும் என்னை நீங்கள் வேதனைப்படுத்தியதற்கும் காரணங்கள் யாது என்பதை நீங்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறீர்கள். நான் ஒரு விஷயத்தை மட்டும் உங்களிடம் சொல்கிறேன். ஆயிரம் விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள் தோன்றும். தெய்வம் இந்த நேரத்தில் நமக்கு இந்த உதவியை செய்திருக்கலாம், தெய்வம் இந்த நேரத்தில் எனக்கு அந்த உதவியை செய்திருக்கலாம் என்பதை உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் ஒவ்வொரு விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீ பார்ப்பாய். ஆனால் இப்பொழுது எதையும் பார்க்கவில்லை என்பதற்காக வாழ்க்கையா இது என்பது நினைக்காது. இதுதான் உன்னுடைய வாழ்க்கை, இதுதான் உன்னுடைய வாழ்க்கை. எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் வாழ்க்கைக்காக நான் என்றும் துணை இருப்பேன். உன்னுடைய இன்பத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயத்திலேயும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை போட்டு பாடாகப்படுத்தி எடுக்கிறதோ அந்த அத்தனை விஷயத்திலேயும் வாழ்க்கை ஒரு திருப்தி என்ற ஒன்றை கூடிய விரைவாகவே தருவேன். நீ கவலை கொள்வது வீண். சந்தோஷப்பட வேண்டியதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. சந்தோஷங்கள் படலாம். எவ்விதத்திலேயும் எந்த ஒரு நொடியிலேயும் கவலைகளுக்கு இடத்தை கொடுக்காமல் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீங்கள் அமைதியோடு இருக்கலாம். தேடுவது யாருக்கு? உங்களுக்காக நீங்கள் தேடுகிறீர்கள். நீங்கள் தேடும் ஒவ்வொன்றும் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாகவே குறையும். நீங்கள் வாழ்க்கையில் என்ன ஆசைப்பட்டீர்களோ அது கண்டிப்பாக உங்களை வந்தே கிடைக்கும். நிறைய பேருக்கு இங்கு ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைப்பதற்குள் ஒன்று புரிந்து கொண்டால் நலமாக இருக்கும், இல்லை அமைதியாக இருந்தால் நலமாக இருக்கும். ஆனால் இங்கு யாரும் தான் புரிந்து கொள்வதும் கிடையாது, நலமோடு வாழ்வதும் கிடையாது. தெய்வத்திடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டால் மட்டும் போதுமா? தெய்வம் சொல்வதையும் கொஞ்சமாவது புரிந்து கொள்ள வேண்டாமா? முதலில் தெய்வத்தை புரிந்து கொள்ளுங்கள். தெய்வம் என்ன சொல்கிறது, ஏது சொல்கிறது, என்ன விஷயத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாராகி ஆகிய நான் பல இடத்தில் உங்களுக்கு அற்புதத்தையும் பல இடத்தில் யோகத்தையும் மாற்றத்தையும் கொடுக்க வேண்டும் என்றே நான் எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலேயுமே முடிவெடுப்பேன். உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்களும் நிறைய ஏற்றங்களும் யோகங்களும் மட்டும் நிச்சயமாக இருக்கும். நிறைய இடத்தில் கவலைகளோடு தான் இருந்தீர்கள். நிறைய இடத்தில் மனதில் பாரங்களோடு தான் நீங்கள் இருந்தீர்கள். ஆனால் இதற்கு பிறகு பாரம் இல்லாத ஒரு வாழ்க்கையையும் உங்களுக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையையும் நான் அமைத்து கொடுப்பேன். நம்பினோர் கைவிடப்பட மாட்டார்கள். சந்தோஷமாக இருப்பதற்கு முயற்சி எடுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு என்னால் முடிந்த அத்தனை விஷயத்தையும் நான் செய்வேன். என்னால் முடிந்த, அதாவது என்னால் முடியாதது என்பது இவ்வுலகத்தில் எதுவும் இல்லை என்பது உனக்கு தெரியும். அதனால் தான் சொல்கிறேன், என்னால் முடிந்த அத்தனையும் உனக்காகவே செய்வேன். என்னால் என்னென்ன விஷயத்தை எல்லாம் உன்னை சாதிக்க வைக்க முடியுமோ, உனக்கு என்ன தலையில் எழுதி வைத்திருக்கிறதோ, அது எதெல்லாம் உனக்கு கிடைக்காது என்று நீ பயப்படுகிறாயோ, அது எதையும் நினைத்து பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். நான் இருக்கிறேன். இன்றும் என்றும் எல்லா பொழுதிலேயும் நான் இருக்கிறேன். சந்தோஷமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்பமான ஒரு காலம் வரும். அந்த காலங்கள் வெகு தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். சிறந்த பிள்ளைகள் நீங்கள். அதனால் வாழ்க்கை இப்படி நடக்கும், அப்படி நடக்கும், இவர்கள் இப்படி சொல்கிறார்கள், அவர்கள் அப்படி சொல்கிறார்கள் என்று போட்டெல்லாம் பயப்படாமல் அமைதியாக இரு. ஜெய் வாராகி.